ஒரு குடும்பத்தில் பெண் பிறந்து நம்ம கன்னியாதானம் செய்து கொடுத்தால் 21 தலைமுறைக்குள்ள பாப விமோசனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் நம்ம வந்து ஒரு அங்கிட்டு போயிருக்கு. கன்னியாதானம் பண்ணி கொடுத்தோம்னா 21 தலைமுறைக்குள்ள பாப விமோசனம். அதனால தான் பெண் பிறந்து நம்ம கன்னியாதானம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதே போல் நம்ம பாணிகிரகணம் செய்து கொண்டால் அவளுக்கு அதே போல் ஒரு புண்ணியம். அதனால நம்ம இதில் எப்போதுமே கன்னியாதானம் பாணிகிரகணம் செய்யாத முகூர்த்தமே இருக்காது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ லேட்டானாலும் கன்னியாதானம் செய்யாமல் நம்ம இருக்க மாட்டோம். அதே போல் சுப்பிரமணியருக்கு கன்னியாதானம் நடைபெற இருக்கிறது. சதாசிவ ஓம் பரசிவ சதாசிவ மகேஸ்வர திரியாதிசயே பரசிவ பரசிவ கோத்ரோத்பவாய. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோத்திரம் உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் கோத்திரம் உண்டு. கோத்திரம் அறிந்து பொன்னடு பாத்திரம் அறிந்து பிக்ஷை போடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்குமே கோத்திரம் உண்டு. சிவருக்கு சிவகோத்திரம், சிவருக்கு சண்முக கோத்திரம், சிவருக்கு மகாவிஷ்ணு கோத்திரம், இப்படி இருப்பா. நம்ம பிராமணால பார்த்தீங்கன்னா காசிப்பம், ஆத்திரேயம் அப்படின்னு நிறையா கோத்திரங்கள்லாம் இருக்கு. அப்படி சுவாமிக்கு என்னடான்னா அவர் எங்கே பார்த்தாலும் விரிந்து கிடக்கிறதுனால அது பரசிவ கோத்திரோத்பவாயா அப்படின்னு. அவர் எல்லா கோத்திரத்துக்கும் சேர்ந்தவர். அவருக்கு தனியாக ஒரு கோத்திரம் கிடையாது. அவ பிரம்மா விஷ்ணு சிவா 3 பேருக்குமே ஒரே இதுதான் பரசிவ கோத்திரோத்பவா தான். அவ எங்க பார்த்தாலும் பறந்து நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கிறதுனால் அவளுக்கு பரசிவ கோத்திரோத்பவாயா. சதாசிவ சர்மனே நத்ரே, சதாசிவத்துடைய கொள்ளு பேரன். மகேஸ்வர பௌத்திர சர்மனே பௌத்ரி, மகேஸ்வரனுடைய பேரன். இங்க நம்ம கோயிலுக்கு வந்து சுந்தரேஸ்வரர் தான் சுவாமி பேரு. சுந்தரேஸ்வர சர்மனே புத்திரி, அவருக்கு சுப்பிரமணியருங்கிற நாமதேயம். அதே போல ஸ்ரீமத் இச்சாசக்தி கிரியாசக்தி திரியாதிசையே பரசக்தி கோத்திர பவாயா. அதே போல அம்பாளுக்கும் அப்படிதான், அவளுக்குன்னு ஒரு இது கிடையாது. அதனால பரசக்தி கோத்திர பவாயா. காசிவ பிரம்மனே நத்திரி, காசிப பிரம்மனுடைய கொள்ளு பேத்தி. சதுர்முக பிரம்மனே, 4 முகமுடைய பிரம்மனுடைய பௌத்திரி பேத்தி.
தேவேந்திர சர்மனே புத்திரி, அவருக்கு வந்து தேவசேனாங்கிற நாமமே. இப்படி அவளை கன்னியாதானம் நடக்க போறது. ஓம் பரசிவ சதாசிவ மகேஸ்வர கிரியாரிஷய ரஜனத்தே பரசிவ கோத்ரோத்பவாய சதாசிவ சர்மனே நப்த்ரேம் மகேஸ்வர சர்மனே பௌத்ராய சுந்தரேச சர்மனே புத்ராய சுப்பிரமணிய சர்மனே வராய ஸ்ரீமத் இச்சாசக்தி கிரியாசய கிரியாரிஷேய பரசிவ பரசக்தி கோத்ரோத்பவானாம் காசிப பிரம்மணே நத்ரேம் சதுர்முக பிரம்மணே பௌத்ரேம் தேவேந்திர சர்மனே புத்ரேம் தேவசேனா நாம்னேம் இமாம் கன்யாம். தேவசேனா சுப்பிரமணிய பிராமணே சுப்பிரமணம் கட்டிமேளம் கட்டிமேளம். முகூர்த்தம் ஆக போகுது. எல்லாரும் அவ அவளுக்கு மனசுல வேண்டியதை பிரார்த்தனை பண்ணிக்கணும். ரொம்ப விசேஷமான நாள் இன்றைய தினம். மங்களவாரம் என்று பெயர். செவ்வாய்க்கிழமைக்கு மங்களவாரம் என்று பெயர். அருமையான நட்சத்திரம், அருமையான கிழமை, சுவாமிக்கு கல்யாணம் ஆகுது. நமக்கு என்னென்ன வேணும், வரம் வேணுமோ அந்த வரங்களை பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
முந்தா நாள் ஹோமம் பண்ணினோம், சக்தி கவசம் பாராயணம் பண்ணாங்க. சுவாமி கையிலேருந்து சிரசுலேருந்து பூ விழும் பார்த்துருக்கும். இப்படி சிரசுலேருந்து பூ விழும், கையிலேருந்து பூ விழும், நம்ம உத்தரவு பார்த்துருக்கோம். ஆனால் சில கலசத்தில் போட்ட மாலையே சுவாமியே கழட்டி போட்டது மாரி வந்து தேங்காயை தாண்டி அந்த மாலை விழுந்து வந்தவங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணிருக்காங்க. அப்படி ஒரு நம்ம கோயில் சுப்பிரமணியர் வந்து அவ்வளோ விசேஷமான சாநித்தியமான ஒரு சுவாமி. இங்கே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வருஷம் நமக்கு கூடின்னு தான் இருக்குது, அது ஒன்றும் மாற்றமே கிடையாது. நேற்றைய தினம் 4 வீதியிலும் நம்ம திருச்செந்தூர் மாதிரியே இருந்தது. எல்லாரும் என்ன இது பண்ணாங்க, வரணும் திருச்செந்தூர் மாதிரியே கொண்டு வந்துட்டீங்க சுவாமி அப்படின்னு. 4 வீதியிலும் கூட்டம் குறையவே இல்லை. கடைசி வரைக்கும் இருந்து அழகாக ஒத்துழைச்சி எல்லாம் பண்ணினீங்க, ரொம்ப விசேஷமாக. அதே போல் நமக்கு காவல்துறைகளும் நமக்கு கூட இருந்து எங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாங்க. அதே போல் வசதியாக பண்ணி கொடுத்தாங்க இதனால. அதனால் நமக்கு சம்ஹாரம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப விசேஷமாக நல்லா சம்ஹாரமாக நிறையா பேர் பார்த்தீங்க. அதெல்லாம் விசேஷமான ஒரு சாநித்தியமான முருகப்பெருமான், நம்ம முருகப்பெருமான். அதனால் எல்லாரும் நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு சத்து சம்ஹாரம் ஹோமம் பண்ணினோம், எல்லாரும் வந்து கலந்துருந்தீங்க. அடுத்த ஆண்டுக்குள்ள கட்டாயம் நமக்கு என்னென்ன வேணுமோ, இன்னும் அடுத்த ஆண்டு என்ன 40 நாளுக்குள் நமக்கு என்னென்ன வர வேணுமோ அந்த வரத்தை நிச்சயமாக செஞ்சு கொடுப்பாங்க. அது ஒன்றும் மாற்றமே கிடையாது. அந்த சத்துரு சம்ஹாரத்துக்கு நிறைய பேர் ஹோமத்துக்கு வந்து உட்கார்ந்தீங்க. உங்கள்கிட்ட நான் யாரும் எதுவும் கேட்கல. நாங்கள் எங்களுடைய பரம்பரை அலங்காருடைய அறுவதத்தல், செயலர் அறுவதத்தல் சுவாமிக்கு நாங்கள் இப்போ தானாக செய்கிறதுங்கன்னா இந்த ஹோமம் பண்ணுறதுன்னா குறைஞ்சது 50,000 ரூபா ஆகும். இப்போ நம்ம தனியாக பண்ணணும்னு சொன்னால் சத்துரு சம்ஹார திருசீதி ஹோமம் பண்ணால் 50,000 ரூபா வரும். ஏன்னா 6 முகம், 6 முகத்துக்கு அர்ச்சனை, 6 முகத்துக்கு நைவேத்தியம், 6 புஷ்பம், இப்படி எல்லாம் 6 6 நமக்கு இது பண்ணணும். அதே போல் ஹோமம் பண்ணும்போது தான் 6 6 ஆவர்த்தி தனித்தனியாக தான் பண்ணியாகணும். ஒரு முகத்துக்கு முடிஞ்சது ஒரு பூர்ணாவதி, அதுக்கு அடுத்த முகத்துக்கு முடிஞ்சது ஒரு பூர்ணாவதி, எல்லாம் தீபாரணை அதெல்லாம் உண்டு. அப்படி பண்ணும்போது இது எதுக்காக நாங்கள் செஞ்சோம்? எங்களை இந்த லோகம், இந்த ஊர் பெரிய ஊர், அதில் மத்தியில் அமர்ந்து நமக்கு வேண்டிய அருளை கொடுத்துருக்காரு முருகப்பெருமான். அதனால நம்ம சட்டி கந்த சட்டியில் இந்த சத்துரு சம்ஹார ஹோமம் பண்ணினோம்னால் ஊரும் நாடும் க்ஷேமமாக இருக்கும். அதை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் எங்களை செய்ய சொல்லி சொன்னாங்க. அதே போல் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு தான் உங்களெல்லாம் வாங்க வந்து கலந்துக்குங்க. எல்லாரும் உங்களால் முடிஞ்ச ஹோமத்துக்கு என்ன கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு தான் சொல்லிருக்கோம்.
ஏன்னா அப்படிதான் இந்த கோயிலை நடத்திட்டு இருக்கு இன்னி வரைக்கும். அதனால எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா, முகூர்த்தம் ஆகும்போது யாருக்கு என்ன வரம் வேணுமோ அதை மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கல்யாணம் ஆகாத குழந்தைகள் இருந்தால் அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் குழந்தைகள் சீக்கிரமா சத்சந்தானம் உண்டாகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வியாபாரத்துல நொடிச்சு போய் வியாபார ஸ்தலத்துல ரொம்ப சிரமமா இருக்கிறவங்க வியாபார எண்ணில நம்ம வியாபாரங்கள் நல்லபடியா நடக்கணும், க்ஷேமமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கோயிலுக்கு வர முடியாதாலும் எங்கள் பரம்பரை அரங்காவலர் சொல்லி நான் எங்கள் ஊரு ஃபுல்லாக நாங்கள் மைக்கு கட்டி எல்லாரும் இருந்த இடத்திலேயே சுவாமியை நினைக்க வேண்டும் என்பது ஒரே ஒரு நல்ல எண்ணத்தினால் எங்கே பார்த்தாலும் மைக் கட்டிருக்கோம். ஆனால் கடையில் இருக்கிறவாளும் கடையில் இருந்தபடியே சுவாமியை மனசார நினைச்சு ஒரு நிமிடம் கல்லால் உட்கார்ந்தா கூட எழுந்து நின்றுண்டு முகூர்த்தார நேரம் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நிச்சயமாக நடக்கும். விவசாயக்காரர்களாக இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணிக்கோ, விவசாயங்கள் நல்லபடியாக இருக்கும். சமஸ்த சத்ரு நிவாரணார்த்தம், யாருக்கும் சத்துருக்கள் இருக்காது, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எல்லாரும் அவசரப்படக்கூடாது. மாங்கல்ய தாரணம் ஆகி தீவாரணம் ஆன பிறகுதான் அன்னதானம். எல்லாருக்கும் அன்னதானம் இருக்கு. இப்ப யாரும் அங்க எழுந்து அங்க போனீங்கன்னா போட மாட்டா, கேட்டில் நிற்க வேண்டியதுதான். நீங்க எல்லாரும் 11:30 மணிக்கு தான் அன்னத்துல கை வைக்கணும்னு சொல்லிருக்கோம். சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ண பிறகுதான் அன்னதானம். அதனால அவசியம் அன்னதானம் எல்லாருக்கும் நிறையா இருக்கு, இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எங்களுடைய பரம்பரை அரங்காவலர் செயலர் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனால இருந்து நீங்க எல்லாரும் முகூர்த்த தேங்காய் ஏலம் விடுவார்கள். திருக்கோவிலன் தேவஸ்தானம் சார்பாக தேங்காய் ஏலம் விடுவாங்க. இந்த ஆண்டு முருகப்பெருமான் எந்த ஊருக்கு யார் வீட்டுக்கு எப்படி போக போறாங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால யாரு வேணாலும் கேட்கலாம், என்ன வேணாலும் கேட்கலாம். ஆனா விளையாட்டா மாத்திரம் தூக்கி விட்டுறாதீங்க, அது மாத்திரம் முன்னாடி செஞ்சுக்குங்க. தயவு செய்து நல்லபடியாக எல்லாரும் யார் வீட்டுக்கு போகணும்னு அவளுக்கு தான் அது போய் சேரும். அதனால கேட்குறவங்க தைரியமா கேளுங்க, கேட்குறவங்க கொஞ்சம் எழுந்து நின்று கேளுங்க. யார் கேட்குறாங்கன்னு தெரியாம இருக்கு, எழுந்து நின்று கேட்டீங்கன்னா எங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். இப்போ மாங்கல்யதாரம் ஆகப்படுது.
வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகை பாலனுக்கு, கோடி சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா, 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 முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகை பாலனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருத்தணிகை ஆண்டவனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, கவனச்சோலை சுப்பிரமணியருக்கு, கோடி சுப்பிரமணியருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஹர அரோஹரா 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 ஹர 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 அரோஹரா.
ஒரு நிமிஷம். அம்மா உட்காருங்க சார்.